நண்பர்களே, இன்னைக்கு ஒரு பழமையான சிவன் கோயிலை தேடி வந்துட்டு இருந்தோம். வந்திருந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இயற்கையான ஒரு சூழல்ல ஒரு விநாயகர் கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் நம்ம பார்க்குறதே ஒரு ரொம்ப ஒரு சிர சிரமமாக இருக்குது. ஏன்னா ப இயற்கை அது கூட சேர்ந்து அழகான ஒரு சூழலெல்லாம் இப்போ இருக்கிற காலத்தில் பார்க்குறதே வந்து ஒரு அதிசயமாக தான் இருக்குது. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அரச மரமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடத்துக்கு மேலே ஒரு பழமையான அரச மரமாக இருக்கும். இந்த மாதிரி இயற்கை சூழலை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் நம்மளுடைய தலைமுறைக்கு இருக்குது. நம்ம ஏனோ தோனோன்னு பிறந்தோம், ஏதோ செஞ்சுட்டோம், ஏதோ சாதிச்சிட்டோம் அப்படின்னெல்லாம் நினைக்கிறத விட்டுட்டு இந்த பூமி நம்மளுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி கொடுத்தாங்க, நம்ம அதே மாதிரி நம்ம அடுத்த தலைமுறைக்கும் வந்து நம்ம திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய தெரியல. நம்மளுக்கு வந்து சாதிக்கணும் சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு தவறான ஒரு கருத்துக்களை தான் இன்றைக்கி நம்ம உள்வாங்கிட்டு இருக்கிறோமோ தவிர்த்துட்டு இந்த மாதிரி இயற்கையை பாதுகாக்கணும், வழிபாடு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம இன்றைக்குமே நம்ம வந்து நம்மளை சரியாக புரிஞ்சுக்காம தான் நம்ம நடந்துட்டு இருக்கிறோம். சரியான ஒரு புரிதல் இல்லை. எது முன்னேற்றம் அப்படிங்கிறதே வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் விவ விவாதிக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். முன்னேற்றம் அப்படிங்கிறது மருத்துவமும் டெக்னாலஜியுமா இருக்கலாமோ தவிர்த்துட்டு இயற்கைக்கு கேடு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு முன்னேற்றம் வந்து அது ஒரு முன்னேற்றம் டெக்னாலஜி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறதுல எந்த ஒரு உபயோகமுமே இல்லை. ஒரு அருமையான ஒரு சூழல். இந்த சூழலை நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து கடத்தணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு வேற ஒரு விஷயத்துக்காக வந்தாலும் கூட இந்த நேரத்தில் எனக்கு சொல்ல தோணுச்சு. நம்ம அந்த சிவன் கோயிலை அடுத்த காணொலியில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த அழகான ஒரு இயற்கையான சூழலை நீங்கள் பாருங்கள். நம்ம அடுத்த காணொலியில் கண்டிப்பாக அந்த பழமையான சிவன் கோயிலை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.